இறை வார்த்தையை தன் வாழ்வாக்கி வாழ்ந்தவர் புனித புருனோ. இறை வார்த்தையை தன் வாழ்வாக்கி வாழ்ந்தவர் புனித புருனோ. இவரை புனிதராக்கி அழகு பார்த்தது கடவுளின் கருணை. புருனோ ஆயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜெர்மனியில் உள்ள கொலோன் நகரில் பிறந்தார். புனித புருனோ ஆயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜெர்மனியில் உள்ள கொலோன் நகரில் பிறந்தார். இப்புனிதர் இறை ஏட்டை திறந்தபின் இவர் தன் வீட்டை மறந்தார். புனித புருனோ ஆயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜெர்மனியில் உள்ள கொலோன் நகரில் பிறந்தார். இப்புனிதர் இறை ஏட்டை திறந்தபின் இவர் தன் வீட்டை மறந்தார். இவர் தன் இருபத்தி ஐந்தாம் வயதில் குருவாக அருள்பொழிவு பெற்றார். இவர் தன் இருபத்தி ஐந்தாம் வயதில் குருவாக அருள் பொழிவு பெற்றார். பரிசுத்த வாழ்வு வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியிடமும் கற்றார். நற்செயல்கள் செய்வது இவருக்கு கைவந்த கலை. நற்செயல்கள் செய்வது இவருக்கு கைவந்த கலை. நற்செயல்கள் நற்செயல்கள் அனைத்திற்கும் இறை ஞானந்தானே தலை. இறையியல் மெய்யியல் கருத்துக்களை எளிமையாக எடுத்துரைப்பது இவரின் வழக்கம். இறையியல் மெய்யியல் கருத்துக்களை எளிமையாக எடுத்துரைப்பது இவரின் வழக்கம். மாணவர்களுக்கு எளிதாக புரியும் இவர் கூறும் விளக்கம். இந்த அருள் பணியை தேடி வந்தது கல்லூரி பேராசிரியர் பணி. இந்த அருள் பணியை தேடி வந்தது கல்லூரி பேராசிரியர் பணி. மாணவ மணிகளுக்கு பாடம் எடுத்தார் இந்த அருள் பணி. இவரிடம் இயல்பாக இருந்தது புத்தகம் எழுதும் வித்தக கலை. இவரிடம் இயல்பாக இருந்தது புத்தகம் எழுதும் வித்தக கலை. நல்ல புத்தகந்தானே அறிவுலக ஆசான்களுக்கும் தலை. இவரிடம் இயல்பாக இருந்தது புத்தகம் எழுதும் வித்தக கலை. நல்ல புத்தகந்தானே அறிவுலக ஆசான்களுக்கும் தலை. இவர் திருச்சபையின் நல்ல கருத்தாளம் உள்ள எழுத்தாளர். இவர் திருச்சபையில் நல்ல கருத்தாளம் உள்ள எழுத்தாளர். இவர் பழுத்த ஞானத்தில் ஊறிய வானக வார்த்தைகளின் தொகுப்பாளர். ஆயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ரெய்ம்ஸின் ஆலய நிர்வாக பொறுப்பு இவரை தேடி வந்தது. ஆயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ரைம்ஸின் ஆலய நிர்வாக பொறுப்பு இவரை தேடி வந்தது. ஆம், இவரின் நல்ல உள்ளத்தை தேடி அருள் வெள்ளம் ஓடி வந்தது.
ஆயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ரைம்ஸின் ஆலய நிர்வாக பொறுப்பு இவரை தேடி வந்தது. ஆம், இவரின் நல்ல உள்ளத்தை தேடி அருள் வெள்ளம் ஓடி வந்தது. ரீமிஸ் மறைமாவட்ட செயலாளராகவும் செயல்பட்டார் இந்த அருள்பணி. ரீமிஸ் மறைமாவட்ட செயலாளராகவும் செயல்பட்டார் இந்த அருள்பணி. இந்த அருள்பணி செய்து வந்தார் பல வகை திருப்பணி. ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புருணே திருத்தந்தையின் ஆலோசகராகவும் செயல்பட்டார். ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புருணே திருத்தந்தையின் ஆலோசகராகவும் செயல்பட்டார். இவர் அருள் தந்தை தம் வாழ்வில் அருள் வாழ்வின் படிப்படியாக சிகரம் தொட்டார். ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புருனோ திருத்தந்தையின் ஆலோசகராகவும் செயல்பட்டார். இந்த அருள் தந்தை தம் அருள் வாழ்வில் படிப்படியாக சிகரம் தொட்டார். புனித புருனோதான் கர்த்தூசியன் சபையை நிறுவியவர். புனித புருனோதான் கர்த்தூசியன் சபையை நிறுவியவர். இவர் இறைவனுக்காக வாழ்வதே அனைத்திற்கும் மேலானதாக கருதியவர். புனித புருனோதான் கர்த்தூசியன் சபையை நிறுவியவர். இவர் இறைவனுக்காக வாழ்வதே அனைத்துக்கும் மேலானதாக கருதியவர். பின் இவர் தனிமையில் தியானம் செய்ய இத்தாலிக்கு சென்றார். பின் இவர் தனிமையில் தியானம் செய்ய இத்தாலிக்கு சென்றார். அங்கு ஒரு குடில் அமைத்து தன் வாழ்வுக்கு விடியலை தேடி வந்தார். ஆயிரத்தி நூத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் நாள் புருனோவின் ஆவி பிரிந்தது. ஆயிரத்தி நூத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் நாள் புருனோவின் ஆவி பிரிந்தது. அப்போதுதான் அனைவருக்கும் இவர் நம்மைப் போல பாவி அல்ல, புனிதர் என்று தெரிந்தது. ஆயிரத்தி நூத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் நாள் புருனோவின் ஆவி பிரிந்தது. அப்போதுதான் அனைவருக்கும் இவர் நம்மைப் போல பாவி அல்ல, உண்மைக்கு சான்று பகர்ந்த புனிதர் என்று தெரிந்தது.